கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்நாளிலும் உங்களை சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நடத்தினார், நம்மை பாதுகாத்தார். கொடுத்த வாக்குத்தின்படி சிறையிருப்பிலிருந்து நம்மை விடுவித்து பாதுகாத்து நடத்த தேவனுக்கு நன்றி சொல்லி ஜெபிப்போமே. ஸ்தோத்திரம் ஐயா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நல்ல இயேசுவே உமக்கு நன்றி. 28 நாட்களும் எங்களோடு இருந்து கரம்பிடி நடத்தினீர் அப்பா. எல்லா தடைகளையும் அகற்றி புதிய வாசலை திறந்தந்து எங்களை நடத்தி வந்த மேலான கிருபைக்கு நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நல்ல இயேசுவே உமக்கு நன்றி, நல்ல பிதாவே உமக்கு நன்றி, நல்ல ஆவியானவரே உமக்கு நன்றி. உமது மகிமைக்குள் நடத்தி வந்த மேலான கிருபைக்கு சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, சோத்தரிக்கிறோம். நன்றி. நாளிலும் கர்த்தர் நமக்கு முன்பு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அன்று பிலதெல்பியா சபைக்கு கர்த்தர் கொடுத்த வாக்கை இன்று நமக்கும் நம் சபைக்கும் கொடுக்கிறார். நாம் ஜாதிகளை சுதந்திரமாக்கி எல்லைகளை சொந்தமாக்கி கொள்ளவும் நமக்கு முன்பு திறந்த வாசல் வைக்கப்பட்டுள்ளது. நாம் அதன் வழியாய் கடந்து தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 8 வசனம் சொல்கிறது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அல்லேலூயா. திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்று கர்த்தர் சொல்கிறார். திறந்த வாசல் நமக்காக நாம் சுதந்திரத்துக் கொள்ளும்படி நமக்காக திறக்கப்பட்டுள்ளது. பரிசுத்த பவுல் எபேசு பட்டணத்தை குறித்து சொல்லும்போது, இங்கே பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் விரோதம் செய்தவர்களும் அநேகர் இருக்கிறார் என்று சொல்கிறார். அதாவது தேவனும் நமக்கு அனுகூலமாக இருந்து தேசம் நமக்கு அனுகூலமாக இருந்தாலும் சில தடைகள் உருவாகும். அதை குறித்து தயங்காது கர்த்தர் வாக்கை நம்பி நாம் செயல்பட்டால் தான் ஆத்மாதயமாக்க முடியும் என்று அறிந்து கொள்ள வேண்டும். ஏசாயா 26:2 சொல்கிறது, சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசல்களை திறவுங்கள் என்று சொல்கிறார். ஆமை, உள்ளே பிரவேசிப்பதற்காக சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதி, சத்தியத்தை கை கொள்கிற நீங்கள் நானும் கடந்து செல்வதற்காக, அதாவது நமக்காகவே வாசல் திறக்கப்பட்டுள்ளது. அதை அறிந்து நாம் செயல்படுவோம். தேசத்தில் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நாம் ஜெபிப்பதோடு அவர்களை கிறிஸ்துவிடத்தில் கொண்டு வர நாம் முயற்சி செய்ய வேண்டும். இயேசுவின் ரகசிய வருகை சீக்கிரத்தில் இருக்கிறபடியால் நாம் முழுமூச்சாய் செயல்பட நம்மை ஆயத்தமாக்கிக் கொள்வோம். அதாவது கர்த்தர் திறந்த வாசலை எதற்காக வைத்திருக்கிறார் என்பதை குறித்து வெளிப்படுத்தின 3:9 சொல்கிறது, இதோ யூதர் எல்லாம் இருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்கிறவர்கள் சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இது அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உண்மையில் அன்பாக இருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன் என்று சொல்கிறார். அதாவது நான் யூதன் என்று, அதாவது நான் கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு கிறிஸ்தவன் சித்தம் செய்யாமல் சாத்தான் விருப்பத்தை நிறைவேற்றும் ஒரு கூட்டம் தேசத்தில் இருக்கிறது. நாம் அவர்களை கண்டுகொண்டு கிறிஸ்துவின் சித்தம் செய்ய அவர்களுக்கு வழிகாட்டி ரட்சிப்பின் அனுபவத்தை அவரோடு பகிர்ந்து கொண்டு கிறிஸ்துவின் பாதையில் அவரை நடத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த வாசல் திறக்கப்பட்டுள்ளது, நமக்குள் வைக்கப்பட்டுள்ளது. இதன் வழியாக கடந்து செல்லும் போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வும் உலகபரமான வாசலும் நமக்கு திறக்கப்படும். நாமும் நன்மைகளை அனுபவிப்போம். கர்த்தர் வசனத்தை கை கொண்டு வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிப்போமே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. எங்களுக்கு முன் திறந்த வாசல் வைத்திருக்கிறவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. நீர் திறந்தால் யாரும் அடைக்க முடியாது, நீர் அடைத்தால் யாரும் திறக்க முடியாது என்று பேர் சொல்கிறேன். நீர் எங்களுக்கு முன் திறந்த வாசல் வைத்திருக்கிறேன். வாசலில் நாங்கள் உட்புகத்தக்க கிருபை உண்டாகட்டும். அதில் நிலைத்திருக்க கிருபைதாரும். ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். திறந்த வாசல் மூலமாய் கடந்து சென்று உமக்கான ஒரு கூட்ட ஆத்துமாக்களை நோக்கத்தை நிறைவேற்ற எங்களுக்கு அனுகிரகம் பிறப்பிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரை பொறுப்படுத்துவோம். யூதர் அல்லாத என்று சொல்லி தன்னை கிறிஸ்தவன் சொல்லிக்கொண்டு தவறான ஒழுக்க வாழ்க்கைக்கு ஜனங்களை சந்திக்கும், அவரோடு பேசுவோம், அவர்களை உயர்த்தவும் கர்த்தர் எங்கள் அனுகிரகம் பிறப்பிப்பீராக. கூட நடத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் வழிநடத்தும். ஊழியத்தை ஒப்புக் கொடுக்கிறோம், சபையை ஒப்புக் கொடுக்கிறோம், அப்படி வாக்குத்தத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. நாங்கள் சொந்தத்துக் கொள்ளவும் சொந்தமாக்கிக் கொள்ளவும் அனுக்கிரகம் உண்டாகட்டும். இதன் மூலமாய் தேசத்துக்கும் சபைக்கும் கிராமத்துக்கும் ஆசீர்வாதம் உண்டாக ஜெபிக்கிறோம். சபையை ஒப்புக் கொடுக்கிறோம், சபையில் எல்லா குடும்பங்களும் ஒப்புக் கொடுக்கிறோம், கிராமத்தை ஒப்புக் கொடுக்கிறோம், தேசத்தை ஒப்புக் கொடுக்கிறோம். தேசம் விரிவாகட்டும், தேசம் வாசல் விசாலமாகட்டும், சபையின் வாசல் விசாலமாகட்டும், எல்லைகள் விசாலமாகட்டும், கிருபை உண்டாகட்டும். பொறுப்படுத்திக் கொள்ளும். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம். ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.